ஆர் எஸ் பாரதி அவரு ரொம்ப பெரியார். நீதிபதிகளுக்கே பிச்சை போட்டவன்னு சொன்னவர் அவர். நாங்க போட்ட பிச்சைன்னு அவர். நீதிபதிகளே என் கருணாநிதி போட்ட பிச்சைன்னு சொன்ன அவர் சொல்லுகிறார். இன்னைக்கு அந்த அம்மாவே போயிடுச்சு. அப்பதான் என் அம்மா உணவகம். அந்த அண்ணா உணவகத்துல என்ன யார் பயனடைஞ்சான்? அம்மா உணவகத்துல ஆர் எஸ் பாரதி, உனக்கு தைரியம் இருந்தால், உன் தலைவனுக்கு மு க ஸ்டாலினுக்கு தைரியம் இருந்தால் நாளைக்கு அறிக்கை வெளியிட சொல்லு, இந்த அம்மா உணவகத்தால் எந்த நன்மையும் இல்லை, யாரும் பயனடையவில்லை, அதனால் இதை நாம் மூடுகிறோம் என்று தைரியம் இருந்தால் உன் முதலமைச்சரை அறிக்கை வெளியிட சொல்ல பார்ப்போம், சொல்ல பார்ப்போம். அம்மா உணவகத்தினால் கோடிக்கணக்கான மக்கள், ஏழை எளிய மக்கள், அன்றாட கூலிக்கு செல்கின்ற மக்கள், வேலைக்கு செல்கின்ற நடுத்தர மக்கள் உணவை, நல்ல தரமான உணவை மலிவான விலையிலே கொடுத்து அந்த மக்களை காப்பாற்றிய தலைவர் புரட்சி தலைவர் அம்மா.